நாலாவது நம்ம பார்க்கக்கூடியது நோ ரோடு ஆக்சஸ் லேண்ட் அப்படின்னா பாதை இல்லாத நிலம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாதை இல்லாத நிலம் எதுக்கு அப்படின்னா நீங்கள் இபி கனெக்ஷன் வாங்க முடியாது, ட்ரைனேஜ் கனெக்ஷன் வாங்க முடியாது. இது ரெண்டுமே இல்லை அப்படின்னா உங்களால் ரீசேலே பண்ண முடியாது. வாங்கி வச்சுட்டு நீங்கள் மட்டும்தான் அதுக்குள்ளே இருக்கணும். உங்களுக்கு பாதையே கிடையாது, வண்டிக்கு கூட பாதை இருக்காது. உங்கள் பொருளை உள்ளே கொண்டு வர்றது, வெளியில் கொண்டு போகிறது, இது எல்லாமே மிகப்பெரிய ஒரு சிரமமாக மாறிடும். ஐந்தாவது நம்ம வாங்கக்கூடாத இடம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா panchayat layout without DTCP land அப்படின்னு சொல்லுவாங்க. அன்அப்ரூவ்டு லேண்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இது என்னென்ன இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்ரூவல் அப்படிங்கிறது கிடையாது. பின்னாடி ஃபியூச்சரில் டெமாலிஷன் அப்படின்னு பண்ணுவாங்க. இது வந்து இல்லீகல் சப்டிவிஷனாகவும் இருக்கும். அதனால இந்த மாதிரி இடங்கள் கண்டிப்பாக தேர்ந்தெடுத்துறாதீங்க. ஆறாவது நம்ம வாங்கக்கூடாத இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹை டென்ஷன் ஒயர்டு ஜோன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னடா ஹை டென்ஷன் ஒயர்டு ஜோன்ஸ், இது மாதிரி நம்ம அந்த வேர்டை கேள்விப்பட்டதே இல்லை அப்படின்னா நிறைய இடங்கள்ல இந்த இபி கனெக்ஷன் மேலே போகிற இடங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்கு அப்ரூவலே கிடைக்காது.
என்னவா இருக்கும்?
ஸோ அப்ரூவல் கொடுக்கவும் மாட்டாங்க. இன்னொன்று அது உங்களுக்கு ஹெல்த்துக்கும் பாதிக்கும், ஒரு இல்லீகலாகவும் நம்ம இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த இடத்துல அந்த மாதிரி இடத்த தயவு செஞ்சு தேர்ந்தெடுக்காதீங்க. அது உங்களை ரேஸ் பாதிச்சது அப்படின்னா கம்பல்சரி உங்கள் ஹெல்த்துக்கு மிகப்பெரிய பிரச்சனை வர்றதுக்காக இருக்கும். நீங்கள் வீடை ஹைட்டாக கட்டினாலும் பெரிய பெரிய பிரச்சனை இருக்கும்.